sri kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் karthigai matha rasi palangal 12 ராசிகளுக்கு. முதல்ல பொது பலன்கள். கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி அதனுடைய பலாபலன்கள் என்னென்று சொல்றதை இப்போ விளக்கமாக சொல்லப்போம். இந்த கார்த்திகை மாத பலன்கள் ஆரம்பிக்கும் நாளான 16/11/2024 முதல் 15/12/2024 வரை கார்த்திகை மாதம் தொடங்கும் தினத்திலே ரிஷப ராசியிலே குருவும் உச்சம் பெற்ற சந்திரனும் வீற்றிருக்கிறார்கள். அதன் பிறகு பார்த்தீர்களானால் கடகத்திலே செவ்வாய் பகவான் இருக்கார், கடகராசி. கன்னி ராசியிலே கேது பகவான் இருக்கிறார். விருச்சிகத்திலே சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். தனுசு ராசியிலே சுக்கிரன் இருக்கிறார். கும்பராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மீன ராசியிலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இந்த வகையில தான் இந்த கிரகங்கள் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த கார்த்திகை மாதமே கிருத்திகை நட்சத்திரத்தில் தான் தொடங்குது. இது ரொம்ப விசேஷம். ஒரு சில நேரத்தில் தான் இந்த மாதிரி அமையும். இது அபூர்வமாக அமைஞ்சிருக்கு. அப்போது கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கும் பொழுது அந்த கார்த்திகை மாதத்தில் பிறந்த எம்பெருமான் முருகப்பெருமான் உடைய நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரமும் ஆரம்பமாகிறது. அப்போது எவ்வளோ பெரிய விசேஷம். அதனாலே இந்த கார்த்திகை மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக சொல்லப்படுவோம். இதுவல்லாமல் குருவும் சந்திரனும் சேர்ந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். அடுத்ததாக பார்த்தீர்களானால் சூரியனும் புதனும் சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அப்போது இரு வகையான யோகங்கள் இந்த மாதத்தில் வீற்றிருக்கிறது. இந்த யோகங்கள் வீற்றிருக்கிறபடியால் சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற சிம்மராசிக்காரர்களும் சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்ற கடகராசிக்காரர்களும் குருவனுடைய ஆதிக்கம் பெற்ற தனுசு மீனம் ராசிக்காரர்களும் புதனுடைய ஆசை பெற்ற மிதுனம் கன்னி ராசிக்காரர்களும் கண்டிப்பாக விசேஷமான பலன்களை அடைவார்கள். ஏன்னா அந்தந்த அவங்கவுங்க ராசிக்கு உண்டான கிரகங்கள் வந்து யோகம் பெற்று விளங்குது. யோகம்னாலே என்ன? ஒரு அதிகமான ஒரு நற்பலனை தரக்கூடிய விஷயம். நிறைய இப்போ ஒருத்தர்கிட்ட சாதாரணமாக ஒரு வறுமை கோட்டை கீழே இருக்கிறவர்கிட்ட திடீர்னு ஒரு புதையல் மாதிரி ஒரு பணம் தொகையோ பொருளோ விசேஷமான அந்த அது வந்தோன்னா அவருடைய வாழ்க்கையை மாறிடும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலையில தான் இந்த யோகங்கள் கிரகங்களுக்கு உண்டாகிறது. அப்போது அந்த யோகம் பெற்ற கிரகங்களுடைய ராசியில் பிறந்தவர்களுக்கும் அந்த யோகத்தின் பலன் கண்டிப்பாக கிடைச்சி தானே ஆகணும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்திலே இந்த குருச்சந்திர யோகம் பெற்று விளங்குவதால் மக்களுக்கு எல்லோரும் கேட்ட விஷயங்கள் கிடைக்கும், நினைத்த விஷயங்கள் நடக்கும், நல்ல ஒரு வாழ்க்கை அமையும், சுபகாரியங்கள் நிறைய அமையும், திருமணங்கள் கைகூடும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், உத்தியோக மேன்மை அடையலாம், செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து பதவி இதெல்லாமே கிடைக்க போகுது. இதில்லாமல் புதன் ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கிறால் கல்வியில் வளர்ச்சி, அரசாங்கத்தாருடைய அனுகூலங்கள், அரசாங்க பதவிகள் அமரக்கூடிய அமைப்பு, நிர்வாகத் திறமை, பொன் பொருள் சேர்க்கை, ஐஸ்வர்ய கடாட்சம், லட்சுமி கடாட்சம் சொல்கிறாங்களே அந்த மாதிரி இதெல்லாம் கிடைக்க போகக்கூடிய மாதமாக இது வருது. பொதுவாகவே கார்த்திகை மாதம்னாலே லக்ஷ்மி வாசம் செய்யும் மாதமாக சொல்லப்படுகிறது. அப்போது இதெல்லாமே கிடைக்கும், மக்களுக்கு நல்லா தான் இருக்கும், நல்ல பலன் தான் நடக்க போகுது, கிரகங்களும் நல்லா தான் இருக்குது, எல்லோரும் சுபிட்சமாக இருக்க போகிறாங்க. இருந்தாலும் ப்ளஸ் சொல்லும்போது மைனஸும் சொல்லி ஆகணும் இல்லையா? அப்போது சில இயற்கை சீற்றங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. பெருசாக ஒன்றும் வராது, இருந்தாலும் வந்துட்டு போயிடும். முன்னமே சொன்ன மாதிரி புயல், காற்றில் உருவாகக்கூடிய புயல் ஆரம்பிக்கும், மழை வரும், நீரால் ஏற்படக்கூடிய அந்த மழை வெள்ளமாக பெருகி ஓடும், அதன் மூலம் சில ஜீவராசிகள் மனிதர்கள் பாதிக்கப்படுவார்கள், ஆங்காங்கே சில நிலநடுக்கங்கள் ஏற்படும், சுனாமிக்கு உண்டான விஷயங்கள் நடைபெறும். அடுத்ததாக காற்றில் நீரால் பரவக்கூடிய கிருமிகள், வைரஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த கிருமிகள் பரவுவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்திலே ஏற்பட போகிறது. அதனால் மக்கள் அனைவரும் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்போது பெரும்பாலும் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். இயற்கை சீற்றங்கள் வரப்போகும் போது நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதம் பலவிதமான ஏற்றங்களை கொடுத்து நல்வாழ்க்கை பாதையை உண்டாக்கி கொடுக்கும் என்பது சர்வ நிச்சயமாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த கார்த்திகை மாத பலன்கள் பார்க்கும்பொழுது இயற்கை சீற்றங்களை மட்டும் நாம் தவிர்த்து விட்டால் மற்றபடி எல்லாமே நல்லதாக இருக்கும். மக்கள் விழிப்புணர்வாக இருப்பார்கள், மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், அரசாங்கத்தின் ஆதரவு கிடைக்கும், அவருடைய தனிப்பட்ட திறமை, அவருடைய ஆசாபாசங்கள் எல்லாம் அதற்கு ஏற்றபடி நிறைவேறப் போகிற காலமாக இது இருக்க போகிறது. எனவே எல்லாரும் ஏற்றமான காலமாக தான் அந்த கார்த்திகை மாத பலன் இருக்க போகுதுன்னு சொல்லி அடுத்த ஒரு நான் 12 ராசிகளுக்கும் பொது பலன்கள் சொல்ல போகிறேன். அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான karthigai matha rasi palan தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது கும்பராசிக்காரன் சொல்ல போகிறேன். உங்கள் ராசியிலேயே சனி பகவான் இருக்கார், 2ஆம் இடத்துல ராகு இருக்காங்க, 4ஆம் இடத்துல குருவும் சந்திரனும் இருக்காங்க, 6ஆம் இடத்துல ராகு இருக்காங்க, 8ஆம் இடத்துல உங்களுக்கு கேது பகவான் இருக்கார், 10ஆம் இடத்துல சூரியன் புதன் இருக்காங்க, 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காங்க. அப்போது இதனால் வரைக்கும் இந்த மந்தமான நிலைலாம் மறைஞ்சிரும். நம்ம ராசியிலே சனி பகவான் இருக்கார், நம்மளால் எதுவும் பண்ண முடியாமல் போயிடுமே, நிறைய பேர் சொல்கிறாங்களே, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருமே, 2ஆம் இடத்துல ராகு 8ஆம் இடத்துல கேது இருக்காங்களா, அவங்களாலும் பிரச்சனை வருமே, இப்படிலாம் சொல்லி கஷ்டப்பட்டுருக்கு. அதெல்லாமே சரியாயிடும். இப்போது உங்களுக்கு அந்த குருச்சந்திர யோகம் புதனாதித்ய யோகம் கண்டிப்பாக வேலை செய்ய போகுது.
அது இல்லாமல் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே உங்களுக்கு சுலபமாக கிடச்சிரும். இப்போது நீங்கள் கேட்டது ஒன்று, அது கிடைக்கிறது அதிகமாக இருக்கும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு 50,000 கடன் கேட்டிருப்பீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, 1 லட்சமாக தரணும் வேணுமா உங்களுக்கு கண்டிப்பாக அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு செலவு இருக்கும், இருந்தாலும் எப்படா வாங்குறதுன்னு யோசனை பண்ணியிருப்பீங்க, தருவாங்களா தரமாட்டாங்களா அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இது மாதிரிலாம் நிறைய பேர் நடந்திருக்கு, என்னுடைய வாழ்க்கையுமே நடந்திருக்கு. இது வந்து ஆராய்ச்சி பண்ண அனுபவபூர்வமான உண்மை. இது அந்த மாதிரிலாம் கிடைக்க போகுது உங்களுக்கு. அப்போது 1க்கு 2 அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு அமௌண்ட்டு கேட்டிங்கன்னா அதுக்கு அதிகமாக இன்னொரு அமௌண்ட் கிடைக்கும். அப்போது உங்களுக்கு எதிர்பாராத ஒரு வரவு இது, அது கிடைக்கும் கண்டிப்பாக. அது இல்லாமல் எதிர்பாராத சந்திப்பும் நிகழும். திடீர்னு யாராவது ரொம்ப பழக்கமுள்ளவங்களை பார்க்காம இருந்திருப்பீங்க, அதை பார்த்துருப்பீங்க. இல்லைன்னா புதுசாக ஒரு நட்பு வந்து கிடச்சி அது மூலிமா நல்லது நடக்கும். அவங்க வந்து எல்லாருக்கும் உதவி பண்ணக்கூடிய பர்சனாக இருப்பாங்க, நல்ல குணமுள்ளவங்களாக இருப்பாங்க. சில பேர் நிறைய பேர் பார்த்தீங்கனாலே எனக்கு அமைஞ்ச ஃப்ரெண்ட்ஸும் சரியில்லை, எனக்கு அமைஞ்ச சொந்தக்காரங்களும் சரியில்லை, எல்லாமே செல்ஃபிஷாக இருக்காங்க, யாருமே எங்களுக்கு உதவி பண்ணுறதே இல்லை, தெய்வம் ஒன்று தான் எங்களுக்கு நம்பிக்கை, அந்த அளவு தான் வாழ்ந்துன்னு இருக்கோம். யார் யாரோ என்னென்ன சொல்கிறாங்க, ஆனால் எங்களுக்கு எதுவுமே நம்பிக்கை இல்லை, இப்படி தான் கேள்விப்பட்டிருப்பீங்க சொல்லி. அப்பேற்பட்டவங்களுக்கு தான் இந்த மாதிரி கிரகங்கள் நல்லா இருந்து நேரங்காலம் வந்தால் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதுதான் இப்போ உங்கள் கும்பராசிக்காரங்க வந்து. அப்போது எந்த உறவுகள் நல்லா இல்லைன்னு சொன்னீங்களோ அவங்க மூலமாக உதவி கிடைக்கும். எந்த நட்பு சரியில்லைன்னு சொன்னீங்களோ அந்த நட்பு மூலியமாக உதவிகள் கிடைக்கும். அதுக்குண்டான காலகட்டங்கள் இப்போ வந்திருக்கு. அது பார்த்து சொல்கிறதுக்கு தானே எங்களை மாதிரி ஜோசியர்களுடைய வேலை, அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் அது மூலிமா நல்ல லாபம் கிடைக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு நிறைய போட்டி பந்தயங்கள் எல்லாமே இருக்கும், அதில் நீங்கள் ஈடுபட்டு ஜெயிக்கலாம். கண்டிப்பாக அரசியலில் மாற்றங்கள் ஏற்படும். அரசியல் துறையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மாற்றம், பொறுப்பு கிடைக்கும். வேற ஒரு கட்சியில் போனீங்கன்னா அதில் ஒரு நல்ல மிகப்பெரிய பொறுப்பு கிடைக்கும். இது மாதிரி நடக்கும். சினிமாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் நல்ல வாய்ப்பாக அமையும். அதாவது எதிர்பாராத வாய்ப்பு. நல்லா கேட்டுங்க, ஒரு சிலர் வந்து நடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த பேரும் இங்கே புகழ் இருக்காது, சும்மா 10ஓட 1 11 அப்படி தான். சில படங்கள் கிடைக்கும் பாருங்கள் அவங்களுக்கு, அந்த கதாபாத்திரம் அது சொல்லுவாங்க, அந்த கதாபாத்திரமாகவே அவங்க வாழ்ந்தாங்க படத்தில் அப்படின்னுவாங்க. அது வெளியே வந்து சக்ஸஸ் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றி தான் பேசுவாங்க. அவங்க அதுக்கப்புறமே அவங்க எந்த படத்தில் நடிச்சாலும் அந்த ஒரு வெற்றி பெற்ற படத்தை பற்றி சொல்லி அது அப்போ அவங்க தான் அப்படின்னு சொல்லி புகழப்படுவாங்க. இதுதான் உண்மையான விஷயம். ஒன்றுத்தில் ஜெயிச்சிட்டானாலே அதுலேருந்து நல்லா வெற்றி தான் கிடச்சிக்கிட்டே இருக்கும். வெற்றி கிடைக்கிற வரைக்கும் தான் கஷ்டம். வெற்றி கிடச்சிச்சின்னா தொடர்ந்து வெற்றி தான், தொடர் வெற்றி தான். அது மாதிரி தான் உங்களுக்கு நடக்க போகுது. அது மாதிரிலாம் நடக்கும் சினிமா துறையில் உள்ளவங்களுக்கு. சமூக சேவையில் இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி தான் பேர் புகழ் கிடைக்கும். பெரும்பாலும் நீங்கள் ஆன்மீகத்தில் முன்னேற்றமாக இருக்கணும், நிறைய தியானங்கள் பண்ணணும். கும்பராசிக்காரங்க பெரும்பாலும் தியானம் பண்ணுறது நல்லது. ஏன்னா அவங்க எப்பவுமே சோர்வாக, அந்த சனியோட ஆதிக்கத்தினால சோர்வாக, சோம்பலாக, இதையும் தீர ஆலோசிக்காமல் அப்படி தான் இருப்பாங்க. தியானம் பண்ண பண்ண நல்லா தீர ஆலோசிப்பீங்க, அதுக்கு செயல் வடிவம் கொடுப்பீங்க, வெற்றி பெறுவீங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. இப்படி தான் பண்ணணும்.
அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரங்களுடைய ஆணும் பெண்ணும் வந்தாலும் சரி, கணவன் மனைவி வந்தாலும் நல்லா ஒன்றுமா இருப்பீங்க, ஒற்றுமையாக இருப்பீங்க. நோய் நொடிகளாக வந்து விலகி போயிடும், பெருசாக ஒன்றும் வராது. நிறைய பயணங்கள் தொடர்ந்து இப்படி இருக்கும். பயணங்கள் மூலமாக பல விதமான நட்புகள் உறவுகள் வந்து அது மூலிமா வாழ்க்கை சிறப்பாக அமையும். நல்ல பொருட்கள்லாம் வாங்கி மகிழ்ந்துருவீங்க சந்தோஷமாக. தேவையான பொருட்கள்லாம் வந்து வாங்கிடுவீங்க. சொந்த பந்தங்கள்லாம் தேடி வந்து உதவி பண்ணுவாங்க, சகோதரர்கள் உதவி பண்ணுவாங்க. இதெல்லாமே நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் உங்களுடைய முயற்சி பலனளிக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். ஏதாவது ஒரு விஷயத்தில் முயற்சி எடுத்திங்கன்னா அது கண்டிப்பாக பலனளிக்கும். தொடர் முயற்சியாக இருக்கணும். படிப்பு சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு மந்தமாக இருந்தெல்லாம் போய் இப்போ கொஞ்சம் நல்ல கவனமாக இருக்கும். நம்மளுக்கு என்ன படிப்பு படிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி படித்து அதில் பாஸ் பண்ணுவீங்க. அதை ஆரம்பிச்சிடுங்க. அந்த கல்வியினுடைய ஆரம்பிக்கக்கூடிய காலம் இந்த காலமாக இருக்க போகுது. அது கண்டிப்பாக வந்துடும். அது இல்லாமல் 1க்கு 10 பெருக்கக்கூடிய தொழில் வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதில் இப்போ முன்னேற்றம் ஆகும். புதுசு புதுசாக ஒரு பொருளை வாங்கி வைப்பீங்க. ஒரு தொழில் பண்ணோம்னா இந்த பொருளை ஆரம்பிக்கலாம், இந்த பொருளை உற்பத்தி செய்யலாம், இது இப்போது இந்த காலகட்டத்தில் மக்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு நினச்சி யோசனை பண்ணி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. இதுதான் உண்மையான விஷயம். சீசன் பிஸ்னஸ் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த பொருட்கள் தேவையோ அந்த பொருட்களை உற்பத்தி பண்ணால் நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். இதுதான் உண்மையான விஷயம். அதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரலாம். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த லாபங்கள் பெருகி சந்தோஷமான மனநிலை வரும். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்போது உங்கள் ராசியாதிபதி சனீஸ்வரனுக்கு அந்த எம்பெருமான் சிவபெருமான் அவரை வழிபட்டு வரலாம். நடராஜ பெருமான் சொல்லுவாங்க. சிவபெருமான்லேயே நடராஜர் வடிவம், அவர் வழிபட்டு வரலாம். நடராஜ பெருமான் உள்ள கோயிலுக்கு போகலாம். பெரும்பாலும் சிதம்பரத்தில் இருக்குது. பல சிவன் கோயிலையும் சொல்ல காட்சி வச்சு உருவமாக இருக்கார் நடராஜ பெருமான் நிலையில், அவர் வழங்கிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இந்த நேரத்தில் ஒன்று சொல்லுவேன். இந்த நான் நடராஜ பெருமானுக்கு நாட்டியத்தில் சிறந்தவர். நாட்டியக்கலை, நாட்டிய தொழில் பண்ணுறவங்களும் நடராஜன் வணங்கி தான் பண்ணுவாங்க. அவங்களுக்குள்ள வந்து ஏதோ ஒரு வகையில் உதவி பண்ணலாம். ஒரு நாட்டியத்து மூலிமா நல்ல திறமை வந்துருக்கும், அவங்க முன்னுக்கு வர முடியாமல் இருப்பாங்க. நீங்கள் கை காமிச்சா போதும். இப்போ நீங்கள் கை காமிச்சா உங்களுக்கு அந்த மதிப்பு வந்து உங்கள் பெரிய ஆள் தொடர்பு இருந்திருக்கும். கை காமிச்சு விட்டு நீங்கள் ஒதுங்கிட்டாலே போதும், அவங்க நல்லா இருக்கும். அவங்க நினச்சி நல்லா வந்துட்டாங்கன்னா உங்களை நினச்சி பார்ப்பாங்க, உங்களுக்கு அந்த புண்ணியம் கிடைக்கும். இதெல்லாமே நடக்கக்கூடிய விஷயமா அமையுது. அப்போ அந்த மாதிரி பண்ணிட்டு வரலாம். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்போது ரொம்ப நோயப்பட்டவங்களுக்கு படுத்தபடிக்காக இருப்பாங்க, ரொம்ப நீண்ட நாளாக இருப்பாங்க. எவ்வளோ மருந்து மாத்திரை சாப்பிட்றேன், ஒன்றுமே ஆக மாட்டேது, என்ன பண்ண தெரில, காலம் பூராவே மாத்திரை மருந்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கேன், இப்படி தான் சொல்லுவாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணணும், எல்லாம் செய்யணும். இன்னொன்று தெரிஞ்சுங்க, இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன். எப்பயுமே வந்து ஒரு நோயாளி வந்து அவங்களே சாப்பிட்டு மாத்திரை மருந்து சாப்பிட்டு இருப்பாங்க. டாக்டரும் மாற்ற மாட்டாங்க, அதே டாக்டராக இருப்பார், அவரே எழுதி கொடுப்பார். டாக்டரை மாற்றினாலும் இந்த மாதிரி யாராவது தான தர்மம் மூலமாக வந்து செய்கிறாங்க பார்த்தீங்களா உதவி, அவங்க அடுத்தவங்க வந்து அந்த மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்கணும் காசில். அப்போ அவங்களோட வைப்ரேஷன், அவங்களுடைய இது வரும்போது அந்த நோய் கண்டிப்பாக தீர்க்கப்படும். இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. இது நிறைய ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு தான் தெரியும்.
நம்ம மாத்திரை மருந்து வாங்கி நம்ம காசு நம்ம வாங்கி யூஸ் பண்ணிடக்கூடாது. திடீர்னு யார் மூலிமா வந்து தான தர்மம் மூலிமா வந்து கிடச்சிதுன்னா அந்த மூலிமா அதான் சூட்சுமம்னு சொல்லுவாங்க. அவர் அந்த அவருடைய ஜாதக பலன் அவர் தானே வாங்கி கொடுக்குறாரு. அது மூலிமா நிறைய சக்ஸஸ் ஆகிடும். அந்த நோய் தீராத நோய் தீந்துடும். திடீர்னு அவரே என்ன பண்ணுவார், எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காரு அவர்கிட்ட கூட்டின்னு போகிறேன்னுவார். போவீங்க, அவர் உதவி பண்ணுவார். திருப்பி அந்த உதவி நீங்கள் பண்ணிடலாம் அவருக்கு. இருந்தாலும் அந்த நேரத்தில் செய்யும்போது உங்களுக்கு அந்த நீண்ட நாள் நோய் நொடி போயிடும், கண்டிப்பாக போயிடும். இது உண்மையான விஷயம். அதனால் அது மாதிரி தான் நடக்க போகுது. அது மாதிரி அவங்களுக்கு தான தர்மம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடிய அந்த இறை பரிகாரம் தானம்னால உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லி இந்த கும்பராசிக்கு ரொம்ப அருமையான காலகட்டமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகுது. பொதுவாகவே கார்த்திகை மாதத்தில் லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய மாதமாக இருக்கனால நவகிரகங்களுடைய தீமைகள் அதிகமாக இருக்காது. அது லக்ஷ்மி கடாட்சம் இருக்கக்கூடிய இடத்துல தீய சக்தி இருக்காதுன்றது சாஸ்திர உண்மை. அதன்படி கிரகங்கள் வந்து நன்மை தான் செய்ய போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்ன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.